Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நேயரா நீங்கள், உங்களுக்கு தாங்க இந்த சர்ப்ரைஸ். எஸ், நம்மளோட விஜயில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சீரியல்களுக்கு இடையில வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. இதுக்கு மேலே இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அரை மணி நேரத்திற்கு வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுமா. ஒரு சீரியல் முடியும் போது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கேள்விங்களுக்கு நீங்கள் சரியான பதில்களை வந்து தேர்வு செய்து ஏ பி இந்த ரெண்டு நம்பருக்கு வந்து மிஸ் கால் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் தருவாங்க போல இருக்குது. அது ஏ ஆப்ஷனா பி ஆப்ஷனான்ட்டு நீங்கள் சரியான வந்து மிஸ் கால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிசு தொகை வந்து 10,000 ரூபாய் 10 நபருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய் வந்து 10 பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. டெய்லி வந்து இந்த கிஃப்ட் வந்து தரப்போகிறாங்க போல இருக்குது. இதில் அங்கே மைக்ரோவன், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த பொருள் எல்லாமும் இருக்குது. விஜய் பரிசு திருவிழா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மெகா தொடர்களை எல்லாத்தையும் பார்த்து, அதாவது 6 மணிலேருந்து 10:30, நைட்டு 10:30 வரைக்கும் இருக்கிற சீரியல்கள் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் வந்து மிஸ் கால் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான கிஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட சரியான ஆன்சராக இருந்து நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பரிசு உங்களை தேடி வரும். இது ஒரு நல்ல முயற்சி. சீரியல்களோட டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு முயற்சி. அதே மாதிரி ரசிகர்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த கிஃப்ட்டு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.